இதுல பாத்தீங்க அப்படின்னா திமுகவுடைய எதிர்ப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மதிமுக வைகோ அவர்கள் அவங்களுமே பாத்தீங்க அப்படின்னா திமுகவை அவ்வளவு தூரம் எதிர்த்து விட்டு கட்சியில இருந்து வரும்போது அவ்வளவு பேர் வந்து திமுகல இருந்து வந்தாங்க. இன்னைக்கு மதிமுகவோட நிலைமை என்ன அப்படின்றது தெரியும். அடுத்தது பாத்தீங்கன்னா நாம் தமிழர், அவரும் திமுக எதிர்ப்பு தான் முன்வைக்கிறார். அவருடைய இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா வாக்கு சதவீதம் ஏறி வராரு. நெக்ஸ்ட் கமலஹாசன் அவர்கள், சோ அவருடைய கட்சியுமே பாத்தீங்க அப்படின்னா என்ன மாதிரியான நிலைமையில இருக்கு, கனவை கொண்டு போய் கிட்டத்தட்ட கட்சியை வந்து திமுக கிட்டதான் வச்சிருக்கிறார். அப்படி இருக்கும்போது திமுகவை எதிர்த்த இவர்களுடைய நிலைமை இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்றத பார்த்துத்தானே இருக்கீங்க. சோ திமுகவை எதிர்ப்பதால் மட்டுமே ஜெயிச்சிட முடியுமா?
இன்றைய நிலைமைக்கு திமுகவை எதிர்த்தால் மட்டுமே வாழ முடியும். வாழ முடியும் என்பது வேற, ஜெயிக்கிறது என்பது வேற.
இவங்க எதிர்த்தவங்களுடைய நிலைமையெல்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா? திமுகவை எதிர்ப்பு தெரிவிச்சவங்களதெல்லாம் பாத்திருக்கீங்க இல்லையா?
திமுகவை எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் திமுகவுடன் ஐக்கியமாக்கி விட்டார்கள், கூட்டணியை வைத்துக் கொண்டார்கள். இதே ஒரு நிலைமை விஜய்க்கும் வரும், கட்டாயமாக வரும்.
திமுக கூட இணையறதுக்கா?
அப்படி வரும் பொழுது எனக்கு ஒரு 50 சீட் கொடுத்துருங்க, நான் இப்படியா போறேன், நீங்க வந்து மிச்சத்தை ஆட்சி பச்சு பார்த்துங்க.
திமுக பார்த்து தீய சக்தின்னு சொல்றாரு, அவர் எப்படி போய் திமுக போய் இணைவார்?
இன்னைக்கு தீய சக்தி சொல்வாரு, தீய சக்தின்னு சொல்றாரு, அவரை பத்தி துப்புக்கட்ட சக்தின்னு சொல்றாங்க. இதை பத்தி என்ன சொல்வீங்க? கரூர் பிரச்சாரத்துல 41 பேர் செத்து போயிட்டாங்க. தகுந்த பாதுகாப்பு இல்லை, தகுந்த முன்னடவடிக்கை இல்லை, அதனால செத்து போயிட்டாங்க. இப்போ அதற்கு பிறகு அந்த கட்சி பயிற்சி பெற்று பாண்டிச்சேரியில் மீட்டிங் நடத்தினாங்க. பாண்டிச்சேரியில் மீட்டிங் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. அந்த அரசும் போலீஸும் சேர்ந்து அதுக்கு இவர்களும் உடன்பட்டார்கள். அவர்கள் கட்டாயப்படுத்தினார்கள், இவர்கள் சம்மதித்தார்கள். கூட்டம் நடந்து முடிந்து விட்டது, அசம்பாவிதங்கள் இல்லை. அதே போல் ஈரோட்டில் இப்போது கட்டுக்கோப்பான கூட்டத்தை நடத்துறதுக்கு அவர்கள் முயற்சி பண்ணார்கள். போலீஸும் அரசாங்கமும் அதற்கு ஒத்துழைத்தது, பாதுகாப்பு கொடுத்தது. ஆனால் அசம்பாவிதங்கள் ஏற்படவில்லை. ஆனாலும் ஒரு மறைக்கப்பட்ட செய்தி அது உள்ளே இருக்கிறது. 3 பேர் மயங்கி விழுந்து விட்டார்கள், மிக ஆபத்தான நிலையில் சிக்கிக் கொண்டார்கள். தாவாக்காவும் தாவாக்காவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் சுறுசுறுப்பு அடைந்து உணர்ச்சி வசப்பட்டு விடாமல் அவர்களை காப்பாற்றி பத்திரமாக கொண்டு சேர்த்து விட்டார்கள். பெரிய சிக்கல் வந்துவிடும் என்று அஞ்சி உடனடியாக மருத்துவ சிகிச்சைக்கு அனுப்பி அவர்களை காப்பாற்றி விட்டார்கள். இதில் பிற கட்சிக்காரர்கள் சொல்கிறார்கள் மற்றும் இல்லாமல் அந்த கட்சிக்காரர்களே சொல்றார்கள், போச்சு 20 லட்சம் ரூபாய் என்று சொல்கிறார்கள். 20 லட்சம் ரூபாய் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை 3 பேர் இழந்து விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். 20 லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டிய நிலைமை வராமல் தப்பித்து விட்டோம் என்று கொஞ்சம் பேர் சொல்கிறார்கள்.
சோ அப்ப 20 லட்சம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டுதான் வந்துட்டு மக்கள் அங்க போறாங்கன்றீங்களா?
மக்கள் திரண்டு வருவது இப்போ எப்படி காலம் மாறிடுச்சுன்னா, உயிரோட வந்தா வீட்டுல உனக்கு சுடுகஞ்சி, நீ உயிரோட வராம போயிட்டுன்னா எங்களுக்கு கறிக்கஞ்சி அப்படிங்கிற அளவுக்கு சில மனிதர்கள், சில இளைஞர்கள், குடும்பங்கள் மாறிவிட்டன. அந்த மாற்றத்தின் அடிப்படையில் அவர்களே கூட்டங்களுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். இந்த கால வளர்ச்சி இது பெரிய அபாயகரமான ஒரு சூழ்நிலை. இது மாற வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவருடைய எண்ணம்.
சோ இப்ப நீங்க சொல்றதுல இருந்து நான் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிறேன். அதாவது என்ன அப்படின்னா, சோ தவெக கூட்டத்துக்கு போகணும் அப்படின்னாலுமே வந்துட்டு ஓகே நம்ம உயிர் நம்ம கிட்ட இல்ல அப்படின்னு நினைச்சிட்டு தான் போறாங்கன்றீங்களா?
உயிர் இல்லைன்னு நினைச்சிட்டு போறாங்க, அதுல வந்து ஒரு 10%
அப்படி நினைச்சிட்டு போறவங்க இருக்காங்கன்னு சொல்ல வரீங்களா?
கட்டாயமா இருக்காங்க.
அப்புறம் என்ன சார் இது மாநாடு, என்ன சார் என்ன ஒரு கட்சி, எனக்கு புரியல. இது என்ன அப்படின்னா மக்களோட உயிருக்கே எனக்கு உத்தரவாதம் கிடையாது, நான் கூட்டத்துக்கு வந்தாலே வந்துட்டு என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னும் போது இது ஒரு கட்சி, ஒரு மாநாடு, இது ஒரு பொதுக்கூட்டம் எப்படி எடுத்துக்க முடியும்?
நீங்க உங்களுடைய பார்வையில அதன் மீது ஒரு ஆவேசம், நீங்க நெறியாளருங்கிற பார்வையில உங்களுக்கு ஆவேசம். ஆனால் அந்த கட்சியில் கலந்து கொண்டு, கூட்டத்தில் கலந்து கொண்டு திரும்பி வரக்கூடியவனுக்கு என்ன கிடைக்கும்? சில கட்சிகளுக்கு போனால் 1000 500 கிடைக்கும். இந்த கட்சி மீட்டிங் போனால் 20 லட்சம் கிடைக்கும். அப்படி போனால் 20 லட்சம், இப்படி போனால் வீட்டில் கஞ்சி. தான் முன்னாடி சொன்னேன், உயிரோடு வந்தால் சுடுகஞ்சி, நீ திரும்பி வராவிட்டா எங்களுக்கு கறி கஞ்சி. இப்படி கால சூழ்நிலை மாறிவிட்டது. இந்த அடிப்படையில் அங்க திரள் கூட்டம் வருகிறது.
சோ அப்ப தவெக கூட்டத்துக்கு போனாலுமே பாத்தீங்க அப்படின்னா உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, அப்படித்தானே?
நீங்க உயிருக்கு உத்தரவாதம் இல்லை என்று சொல்லாதீங்க. உயிருக்கு உத்தரவாதம் யாரும் எங்கேயும் கொடுக்க முடியாது. உயிருக்கு உத்தரவாதம் தந்துதான் எங்க கூட்டத்துக்கு வரணும், நாங்க உத்தரவாதம் தரோம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அசம்பாவிதங்கள் நடந்தால் நாங்க பணம் தருவோம், அசம்பாவிதங்கள் இருந்தால் நஷ்டஈடு கொடுப்போம். அதற்கு ஒரு கட்சி தயாரா இருக்கிறது. வேற எந்த கட்சியும் தயாராகாத அளவுக்கு பணம் கொடுக்க ஒரு கட்சி தயாரா இருக்கிறது. இப்போ அந்த கட்சி கூட்டம் திரள் கூட்டம் வருமா வராதா?
சோ பணம் கொடுக்க தயாராக இருக்காங்க, அதனால மக்கள் போறாங்க அப்படின்றீங்க. இது
மக்கள்னு சொல்லாதீங்க, ஒரு பகுதி, ஒரு சில குடும்பங்கள், ஒரு சில ஆர்வமுள்ள தொண்டர்கள், ரசிகர்கள்
சோ அங்க போய்கிட்டு இருக்காங்க.
அங்கே போய்கிட்டு இருக்காங்க.